வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் எவ்வளவோ வாழ்க்கையில் தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுறோம். அதில் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் வழிபாடு என்பது நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்து மதத்தில் மிக முக்கியமானதாக நம்மளுடைய முன்னோர்களான சித்தர் பெருமக்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ விரதங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை திதியை நம்ம முன்னோர்களுக்காக தர்பணம் கொடுக்கின்ற ஒரு நாளாக நாம் வழிபாடு பண்ணுறோம். இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு அமாவாசை திதிகள் வந்தாலும் கூட இந்த அமாவாசை திதிகளில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையும் மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. எல்லா விரதங்களையும் நாம் இருக்கலைன்னா கூட இந்த மூன்று மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை திதிகளில் நாம் முன்னோர்களை வழிபாடு பண்ணுனா நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆடி மாதம் என்பது தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குகின்ற நாள், அதாவது தேவர்களுடைய இரவு பொழுது. அந்த மாதத்தில் தான் பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு புறப்பட்டு வருகின்ற நாள். அதுக்கப்புறம் இந்த புரட்டாசி மாதம் என்பது அந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை மகாலய பட்ச அமாவாசைன்னு சொல்கிறோம். அந்த மகாலய பட்சத்தில் அந்த பித்ரு உலகத்தில் இருக்கின்ற நம்மளுடைய முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வந்து தங்கி இருப்பாங்க. அதுக்கப்புறம் உத்தராயண காலம், அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது, அதாவது காலை பொழுது ஆரம்பிக்கின்ற அந்த தை மாதத்தில் இந்த தை மாத அமாவாசை முடிந்த பிறகு அவர்களுடைய உலகமான அந்த பித்ரு உலகத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த மூன்று அமாவாசையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். அப்போ இந்த தை மாதம் அமாவாசை அந்த பித்ரு உலகத்தினுடைய வாசல் திறக்கின்ற நாள், அதுதான் உத்தராயண காலம். இப்போ இந்த தை மாத விரதம் இருக்கும் பொழுது நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள், இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களை எல்லாம் போக்கி, அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களையும் இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது முவ்வேழு இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் இருக்கின்ற பாவங்கள் நீக்கப்பட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொர்க்கம் செல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் செல்வ செல்வதற்காகவும் அவர்கள் நற்கதி அந்த ஆன்மா புனிதமடைவதற்கும் மிகவும் பேர் உதவி புரிகிறது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இந்த இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் அமாவாசை திதி பார்த்திங்கன்னா ஏழு ஐம்பத்தி மூணுக்கு தொடங்குது. மறுநாள் பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கிறது அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வருது. அப்போ நம்ம எந்த நேரத்தில் நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு பூஜை போட்டு, அதாவது படையல் போட்டு பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏழு ஐம்பத்தி மூணுக்கு மேலே அமாவாசை திதி வருது. அதனால் எட்டு மணிக்கு மேலே நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்போ பத்தரை டு பன்னெண்டு ராகுகாலம் வர்றதுனால முக மிக முக்கியமான நேரமாக, நல்ல நேரமாக காலையில் ஒம்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆன்மீக சான்றோர்களும் ஜோதிட வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே உச்சி பொழுதில், அதாவது உச்சி பொழுதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மணிக்கு முன்னாடியே அவங்களுக்கு திதி தர்ப்பணமெல்லாம் நம்ம கொடுத்துட்டு படையல் போட்டு பூஜை பண்ணணும். அவங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகுதான் நாம் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி இந்த அமாவாசை திதியில் இருக்குது. அதனால் உச்சி பொழுதுக்கு பிறகு யாருமே வந்து திதி தர்பணம் கொடுக்க வேண்டாம். காலையிலே வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை களைந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நம்மை மனதார வாழ்த்தி நாம் கேட்கின்ற வரங்களை கொடுப்பார்கள். அதே மாதிரி பெண்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாய் தந்தை இழந்த ஆண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், இவங்கெல்லாம் இந்த அமாவாசை விரதம் இருக்கலாம். அதே மாதிரி கணவனை இழந்த பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை இருக்கலாம். அதே மாதிரி பெண்கள் தாய் தந்தையை இழந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க அமாவாசை விரதம் இருக்க வேண்டியதில்லை. அன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம். இந்த அமாவாசையில் யாராவது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நம் இல்லம் அழைத்து வந்து அவர்களுக்கு வயிறார நாம் உணவு அளித்தோம் என்றால் அந்த முன்னோர்கள் ஆன்மா மிகவும் சந்தோஷமடையும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசை நாம் அந்த முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தலையெழுத்தே மாறுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லோருமே இந்த முன்னோர் வழிபாடை செய்யுங்க. நீங்கள் எந்த விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, இந்த தை அமாவாசை விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சூட்சமாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே தை அமாவாசை அன்னைக்கு முடிஞ்சால் நீர்நிலைகளுக்கு போங்க, அங்கே திதி தர்ப்பணம் கொடுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய இல்லங்களில் பிராமணர்களை அழைத்து திதி தர்ப்பணம் கொடுங்க. அதுவும் முடியலையா, எல்லை நீரையும் தெளிச்சிட்டு ஒரு பசுமாட்டுக்கு ஒரு ஒரு கட்டை அகத்திக்கீரையும் ரெண்டு வாழைப்பழமும் கொடுத்து அந்த பசுமாட்டை பிரதட்சணமாக சுற்றி வாங்க, வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நீர்நிலைகளில் போய் இந்த அமாவாசை அன்னைக்கு நீராடுவது மிகவும் சிறப்பு. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.